துபாய் ஏர்போர்ட்ல.
துபாய் ஏர்போர்ட்ல எதுக்கு 8 மணி நேரம் இருந்தீங்க? சொல்லுங்க.
8 வருஷமா இருந்ததா ஒரு 8 ஹவர்ஸ்ன்னு போட்டாரா? 8 இயர்ஸ்க்கு 8 ஹவர்ஸ் போட்டாரு.
ஜோச என்ன கதை இது?
ஹாய் அருண்.
8 ஹவர்ஸ்னு போட்டிருக்கீங்க. எங்க என்ன எத்தனை பேர் இருக்காங்க?
அதேதான்.
ஓ, இதே தான் அது, அதே தான் இதா?
ஆமாங்க, அதேதான். என்னடா ஒரே மாதிரி ஒரே கடை. இது அது இல்ல. வணக்கம் யோகி பாபு, வணக்கம்.
யோகி பாபு அவரா இருக்க போறாரு.
அவர் ஏன்டா இந்த மாதிரி ஐடி வச்சுட்டு வர போறாரு?
வருவாங்க அவங்கெல்லாம், சொல்ல முடியாது.
ஆஹா, இன்னும் இந்த ஊருக்குள்ள இப்படி நம்பிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன்னா படத்துல நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு அவரு கூட.
சரி நடிங்க பாஸ்.
யோகி பாபு
யோகி பாபு உங்களை தான் கூப்பிடுறாரு. நமஸ்தே. Thank you G, thank you மகி குட்டி.
குட்டி குட்டி தான் நல்லா இருக்கும்.
ம்.
மங்கி மங்கின்னு சொல்றதை விட குட்டி நல்லா இருக்கும்.
அக்கா சாப்பிட்டீங்களா? விஜய் சாப்பிடணும் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? வீரா ரெடி, வீரா பாரு அண்ணா சூப்பர் ஹீரோ.
யாரு?
நிமிலா இங்க.
ஓ, இந்த பக்கம் வந்துட்டாரா அவரு?
ம். ஹாய் அக்கா, ஹாய்.
அருண்
சாப்பிடணும்ப்பா. இந்த கம்முநாட்டிங்க பேடு கம்முன்னு தொல்லை தாங்கலை. அக்கா டாடினா டாடி எனக்கு புரியல.
தெரியலையே.
ஜோஷ் உங்க கமெண்டே எனக்கு புரியல. மாமாவும் சாப்பிடல தம்பி. அக்கா சாப்பிட்டாதான் மாமா சாப்பிடுவாரு. அப்படியா வீரா இருக்கீங்களா போயிட்டீங்களா வீரா? மாமாவும் அக்காவும் போய் தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? மாமா உன்னை காட்ட சொல்றேன் திருப்பிட்டா.
ஏன்?
நானே சோகமா இருக்கு. தலை
மாமாவுக்கு ஒரே தலைவலியா இருக்காங்க.
தலைவலி.
ம். மாமாவுக்கு ஒரே தலைவலியா இருக்கு. தலைவலி தலைவலிப்பா தலைவலி. பர்வீன். பர்வீன் நாங்க பொண்ணு பேர் தான் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க புதுசா சொல்றீங்க. பர்வீன் ஒரு பையன் பேர் இருக்கிறது நான் இப்பதாம்மா கேள்விப்படுறேன்.
அது பிரவீனா இருக்கும்.
பர்வீன் தானே வச்சிருக்காங்க. பிரவீன் சொல்லலையே.
அதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்படியா கேளு.
தம்பி உங்க பேர் என்னன்னு சொல்லுங்கப்பா. எதுக்கு நம்ம இப்படி மிஸ்டேக்கா ஒரு மிஸ்டேக்கா அது மிஸ்டேக்கா ஒரு மிஸ்டேக்கா அப்படி சொல்ல தேவையில்ல.
ஐயோ அடிக்கிறா, காப்பாத்துங்க.
ஹாய்ங்க. Hello Maria. Hello Maria, welcome. எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாது. ஆமாம்மா எனக்கு தெரியாதுமா, சொல்லுமா பர்வீன்.
காப்பாத்துங்க.
காப்பாத்த யார் வந்தாலும்.
யார் யார் இருக்கீங்க? காப்பாத்துங்க.
ரெண்டு நேம் சொல்லவா? வீரா வீரான்னு போட்டிருக்கீங்க. வீராசாமி. வேற என்ன?